நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இளைஞர்களுக்கு கட்டாய இராணுவ சேவை, இங்கிலாந்து பிரதமர். நடுவானில் குலுங்கிய கத்தார் ஏர்வேஸ் விமானம், 12 பேர் காயம். அமெரிக்காவை தாக்கிய புயல், 5 பேர் பலி. அதிர்ந்தது இஸ்ரேல் தலைநகர், ஹமாஸ் பாரிய ஏவுகணை தாக்குதல். நெருங்கும் ரீமால் புயல், வங்கதேசத்தில் லட்சக்கணக்கானோர் வெளியேற்றம். கனடாவில் இடம்பெற்ற விமான விபத்து. ரஃபா மக்கள் தங்கியிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதல், 35க்கும் அதிகமானவர்கள் பலி. கனடாவில் யூத பாடசாலை மீது துப்பாக்கிச் சூடு. நெருங்கும் ரீமால் புயல், வங்கதேசத்தில் லட்சக்கணக்கானோர் வெளியேற்றம். வங்கக்கடலில் உருவான ரீமால் புயல் அதிதீவிர புயலாக வலுவடைந்த நிலையில் இன்று இரவு மேற்கு வங்கம் சாகர தீவுகளுக்கும் வங்கதேசத்தின் கெபுபாராவுக்கும் இடையே கரையை கடக்க உள்ளது. இந்த நிலையில் ரீமால் புயல் நெருங்கி வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வங்கதேசத்திலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கதேச கடலோர மாவட்டங்கள் மற்றும் துறைமுகங்களுக்கு பெரும் அபாய சமிஞ்சை 10 ஒலிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கு மீன்பிடி படகுகள், இழுவை படகுகள் மற்றும் கப்பல்கள் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்குள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வங்கதேச மாநில பேரிடர் மேலாண்மை மற்றும் நிவாரண அமைச்சர் MD Mohibur Rahman சிங்குவாவிடம் கூறுகையில், 10 மிகவும் பாதிக்கப்படக்கூடிய மாவட்டங்களில் இருந்து குறைந்தது 8 லட்சம் பேர் ஏற்கனவே தங்குமிடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அங்கு கனமழை எதிரொலியால் கடலோர மாவட்டங்களில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறதாக தெரிவிக்கப்படுகிறது. ரபா மக்கள் தங்கியிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதல், 35க்கும் அதிகமானவர்கள் பலி. ரஃபாவில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மேற்கொண்ட தாக்குதலில் 35க்கும் அதிகமானவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். படுகொலை செய்யப்பட்டவர்களில் அநேகமானவர்கள் சிறுவர்கள், பெண்கள் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. டல்ல சுல்தான் பகுதியில் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இஸ்ரேல் காசா நகரம் உட்பட வேறு பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்தில் பல தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாகவும் இதில் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் காசாவின் மருத்துவ வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை தாக்குதலை மேற்கொண்டதை உறுதி செய்துள்ளதுடன் ஹமாஸ் உறுப்பினர்களை துல்லியமாக தாக்கும் ஆயுதங்களை பயன்படுத்தி இலக்கு வைத்ததாக அது தெரிவித்துள்ளது. அமெரிக்காவை தாக்கிய புயல், 5 பேர் பலி. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தை இன்று புயல் தாக்கியது. அம்மாகாணத்தின் டென்டன் நகரில் புயலால் அதிக பாதிப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த புயலால் பல்வேறு பகுதிகளில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. புயல் காற்றில் வீடுகள் சூறையாடப்பட்டன, மரங்கள் முறிந்து விழுந்தன. இந்த நிலையில் புயலில் இதுவரை 5 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் சிலர் காயமடைந்ததாகவும் புயல் தாக்கிய பகுதிகளில் மீட்புப் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நடுவானில் குலுங்கிய கத்தார் ஏர்வேஸ் விமானம், 12 பேர் காயம்.
கத்தார் ஏர்வேஸ் விமான நிறுவனத்தின் QR 017 என்ற எண் கொண்ட விமானம் ஒன்று கத்தார் நாட்டின் தோஹா நகரில் இருந்து இன்று மதியம் 1 மணி அளவில் டப்ளின் நகருக்கு புறப்பட்டுச் சென்றது. அந்த விமானம் துருக்கி நாட்டுக்கு மேலே சென்றபோது நடுவானில் திடீரென குலுங்கி இருக்கின்றது. இந்த விமானத்தில் பயணித்த 6 பயணிகள் மற்றும் 6 ஊழியர்கள் என மொத்தம் 12 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து டப்ளின் விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கியதும் டப்ளின் விமான நிலையத்தின் போலீசார் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் உதவிக்கு ஓடிச் சென்றனர். இதனை டப்ளின் விமான நிலையம் வெளியிட்ட அறிக்கை ஒன்று உறுதிப்படுத்தி இருக்கின்றது. 5 நாட்களுக்கு முன் லண்டன் நகரிலிருந்து சிங்கப்பூர் நோக்கி சென்ற சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று இதுபோன்று நடுவானில் திடீரென குலுங்கியது. 211 பயணிகளுடன் சென்ற அந்த விமானத்தில் இருந்து இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த 73 வயது முதியவர் கடுமையாக பாதிக்கப்பட்டார். பின்னர் அவர் மரணமடைந்து விட்டார். 20 பேர் காயங்களுடன் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இது பற்றிய வீடியோ மற்றும் புகைப்படங்களும் வெளிவந்து வைரலாகி இருந்தன. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இளைஞர்களுக்கு கட்டாய இராணுவ சேவை, இங்கிலாந்து பிரதமர். இங்கிலாந்தில் பிரதமர் ரிஷி சுனக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்திய வம்சாவளியான இவரது பதவிக்காலம் முடிய உள்ளதால் வருகிற ஜூலை 4ஆம் தேதி அங்கு பொது தேர்தல் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு அங்கு அரசியல் கட்சிகள் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இதனால் அங்கு தேர்தல் களம் சூடுபிடித்து காணப்படுகின்றது. இந்த நிலையில் பிரதமர் ரிஷி சுனக் குறிப்பிடுகையில், அடுத்த முறை கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இளைஞர்களுக்கு கட்டாய இராணுவ சேவையை அமுல்படுத்துவதாக அறிவித்திருக்கிறார். அதன்படி நாட்டிலுள்ள அனைத்து இளைஞர்களும் ஒரு ஆண்டு முழு நேர இராணுவ மற்றும் மீட்பு பணிகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் தலைநகர் மீது ஹமாஸ் பயங்கர ஏவுகணை தாக்குதல். இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையிலான போர் சுமார் 7 மாதங்களாக நீடித்து வருகிறது. இஸ்ரேல் ரஃபா நகரை முற்றுகையிட்டு அதன் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த போரால் இதுவரை 35,984 பேருக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றனர். 80,643 பேர் காயமடைந்திருக்கின்றனர் என்று காசா சுகாதார அதிகாரிகள் இன்று தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேல் நாட்டின் டெல் அவிவ் நகர் மீது பல மாதங்களுக்கு பின் ஹமாஸ் அமைப்பு ஏவுகணை கொண்டு பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. காசா முனைப்பகுதியில் இருந்து டெல் அவிவ் மீது அடுத்தடுத்து ராக்கெட்டுகள் ஏவப்பட்டன. இந்த தாக்குதலுக்கு ஹமாஸ் அமைப்பின் அல் கசாம் பிரிகேட்ஸ் என்ற கிளை அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து டெல் அவிவ் நகரம் முழுவதும் இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை ஒலியை எழுப்பியதாகவும் மத்திய இஸ்ரேல் பகுதி முழுவதும் இந்த ராக்கெட் தாக்குதல் பற்றிய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பொதுமக்களை கொல்ல செய்த யூதர்களுக்கு பதிலடியாக ராக்கெட்டுகள் ஏவப்பட்டுள்ளன என இந்த தாக்குதல் பற்றி அல் கசாம் பிரிகேட்ஸ் அமைப்பு டெலிகிராம் ஊடகத்தில் தெரிவித்துள்ளது. 4 மாதங்களுக்கு பின் முதன்முறையாக ராக்கெட் தாக்குதல் பற்றிய எச்சரிக்கை ஒலி டெல் அவிவ் நகரில் கேட்கிறதாக தெரிவிக்கப்படுகிறது. இது பற்றிய வீடியோவும் வெளிவந்துள்ளன. இதனால் தெருக்களில் நடந்து சென்ற மக்கள் உடனடியாக பாதுகாப்பு தேடி பதறி ஓடினர். இந்த எச்சரிக்கை ஒலிக்கான காரணம் பற்றி இஸ்ரேல் ராணுவம் உடனடியாக எதுவும் தெரிவிக்கவில்லை.
ولعت ولعت صواريخ من هنا كيف.
கனடாவில் யூத பாடசாலை மீது துப்பாக்கிச் சூடு. கனடாவில் யூத பாடசாலை ஒன்றின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. கனடாவின் டொரண்டோவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. யூத பாலர் பாடசாலை ஒன்றின் மீது இவ்வாறு சிலர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் எவரும் காயமடையவில்லை என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து குறித்த பாடசாலைக்கு போலீசார் கூடுதல் பாதுகாப்பினை வழங்கியிருக்கின்றனர். துப்பாக்கிச்சூடு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மக்களின் பாதுகாப்பு மிகவும் முதன்மையானது என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை திட்டமிட்ட அடிப்படையில் யூத சமூகத்தின் மீது வெறுப்புணர்வு தாக்குதல் நடத்தப்படுவதாக அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் குற்றம் சுமத்தியிருக்கின்றனர். ஆனால் இது தொடர்பில் முழுமையாக விசாரணை இடம்பெற்ற பின்னரே தகவல்கள் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவில் இடம்பெற்ற விமான விபத்து. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பிய மாகாணத்தில் இடம்பெற்ற விமான விபத்தில் 2 பேர் கொல்லப்பட்டனர். பிரிட்டிஷ் கொலம்பியாவின் ஸ்குவாமிஸ் பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு மீட்பு பணியாளர்கள் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து இன்னும் கண்டறியப்படவில்லை எனவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விமான விபத்து இடம்பெற்ற பகுதியில் சீரற்ற காலநிலை நீடித்து வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தில் உயிரிழந்தவர்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. சிலி நாட்டில் 137 பேரை பலிகொண்ட காட்டுத்தீயை ஏற்படுத்திய வனத்துறை அதிகாரி கைது. தென் அமெரிக்க நாடான சிலியின் வால்பரைசோ பிராந்தியத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. இந்த தீயில் சிக்கி 137 பேர் பலியாகியிருந்தனர். சுமார் 10,000 வீடுகள் எரிந்து நாசமாகியிருந்தன. சிலர் வேண்டுமென்றே இந்த தீ விபத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். முதல்கட்ட விசாரணையில் வனத்துறை அதிகாரியான பிராங்கோ பிண்டோ மற்றும் தீயணைப்பு துறையைச் சேர்ந்த ஊழியர் ஆகியோர் திட்டமிட்டு இந்த தீயை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதையடுத்து அந்த 2 பேரையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளனர். அப்போது அவர்கள் இருவரையும் 6 மாதம் காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இரண்டாவது உளவு செயற்கைக்கோள் வடகொரியாவின் ராக்கெட் திட்டத்திற்கு அண்டை நாடுகள் கண்டனம். வடகொரியா தென்கொரியா நாடுகளுக்கு இடையிலான மோதல் காரணமாக கொரிய தீபகற்பத்தில் தொடர்ந்தும் பதற்றமான சூழல் நிலவி வருகின்றது. ஐநா மற்றும் உலக நாடுகளின் எதிர்ப்பையும் மீறி வடகொரியா மேற்கொள்ளும் ஏவுகணை சோதனைகள், போர் ஒத்திகை போன்ற ஆத்திரமூட்டும் நடவடிக்கைகள் தொடர்ந்து வருகின்றன. தென்கொரியாவை கண்காணிக்கும் வகையில் கடந்த நவம்பர் மாதம் வடகொரியா தனது முதல் இராணுவ உளவு செயற்கைக்கோளை பூமியின் சுற்றுப்பாதைக்கு அனுப்பியிருந்தது.
இந்த நிலையில் அடுத்த வாரம் ஒரு செயற்கைக்கோளை அனுப்ப உள்ளதாக வடகொரியா இன்று அறிவித்திருக்கின்றது. 2019க்கு பிறகு தென்கொரிய அதிபர் யூன் சுக் இயோல் மற்றும் ஜப்பான் பிரதமர் பியூமி கிசிடா ஆகியோர் சீன பிரதமர் லீ கியாங்கை சியோலில் சந்தித்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் இந்த அறிவிப்பை வடகொரியா வெளியிட்டிருக்கின்றது. ஜப்பானுக்கு முறைப்படி தகவல் தெரிவித்திருக்கின்றது. கொரிய தீபகற்பம் மற்றும் சீனாவுக்கும் பிலிப்பைன்ஸ் தீவான லூசானுக்கும் கிழக்கே இன்று முதல் ஜூன் 3ஆம் தேதி நள்ளிரவு வரை கடற்பரப்பில் பாதுகாப்பு எச்சரிக்கையுடன் செயற்கைக்கோள் ராக்கெட் ஏவுவது குறித்து வடகொரியா அறிவித்திருப்பதாக ஜப்பான் கடலோர காவல்படை தெரிவித்திருக்கின்றது. வடகொரியாவின் முக்கிய எதிரி நாடுகளில் ஜப்பானும் ஒன்று. ஆனாலும் செயற்கைக்கோள் ஏவும் கடற்பகுதியை கண்காணித்து கடல்சார் பாதுகாப்பு குறித்து தகவல்களை ஒருங்கிணைத்து வழங்குவதால் ஜப்பான் கடலோர காவல்படைக்கு வடகொரியா முறைப்படி தனது திட்டத்தை தெரிவித்திருக்கின்றது. வடகொரியாவின் இந்த திட்டம் தனது இரண்டாவது இராணுவ உளவு செயற்கைக்கோளை சுற்றுப்பாதையில் வைக்கும் முயற்சியாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. வடகொரியாவின் வடமேற்கில் உள்ள டோங்சிங்கிரி ஏவுதளத்தில் உளவு செயற்கைக்கோளை ஏவுவதற்கான சந்தேகத்துக்குரிய செயல்பாடுகளின் அறிகுறிகளை கண்டறிந்ததாக தென்கொரிய ராணுவம் சமீபத்தில் கூறியிருந்தது. வடகொரியாவின் இந்த திட்டத்திற்கு அண்டை நாடுகளான தென்கொரியா மற்றும் ஜப்பான் தரப்பிலிருந்து கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலிஸ்டிக் ஏவுகணை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயற்கைக்கோளை ஏவுவது ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களை நேரடியாக மீறும் செயல் என்றும் இது பிராந்திய மற்றும் உலகின் அமைதியையும் பாதுகாப்பையும் சீர்குலைக்கும் என்றும் இன்று நடந்த முத்தரப்பு சந்திப்பின் போது தென்கொரிய அதிபர் யூன் சுக் இயோல் தெரிவித்துள்ளார். ராக்கெட் ஏவும் திட்டத்தை ரத்து செய்யுமாறு வடகொரியாவை கடுமையாக வலியுறுத்துவதாக ஜப்பான் பிரதமர் பியூமி கிசிடா குறிப்பிட்டுள்ளார். வடகொரியாவின் நட்பு நாடான சீனாவின் பிரதமர் லீ கியாங் வடகொரியாவின் ராக்கெட் ஏவும் திட்டம் பற்றி எதையும் குறிப்பிட்டு பேசவில்லை. ஜப்பான், தென்கொரியா மற்றும் அமெரிக்காவின் மூத்த தூதர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கின்றனர். அப்பொழுது ராக்கெட் மூலம் செயற்கைக்கோள் அனுப்பும் திட்டத்தை ரத்து செய்யும்படி வடகொரியாவிடம் வலியுறுத்த மூவரும் ஒப்புக்கொண்டுள்ளனர்.